சிலருக்கு ரொம்ப நிலைமை சரியில்லை, அதீத கண்திருஷ்டியால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், உடல்நிலை சரியில்லைன்றவங்க இப்ப சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். ஒரு மண் சட்டி வாங்கிக்கோங்க. அந்த மண் சட்டிக்குள்ள துமட்டிக்காய், ஊமத்தங்காய், படிகாரம், கொஞ்சம் கல்லுப்பு, 4 வரமிளகா போட்டுக்கோங்க. இத அப்படியே யாருக்கு கண்திருஷ்டி அதிகமா இருக்கோ அவர்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல இடப்பக்கம் வலப்பக்கம் மேலிருந்து கீழே வாங்கி எடுத்துட்டு போய் முச்சந்தில போட்டு உடைச்சிடுங்க. கையோட ஒரு துடப்பம் எடுத்துட்டு போய் அதை ஓரமா தள்ளி விட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா இதனால மத்தவங்களுக்கு தொந்தரவு ஏற்படக்கூடாது. இப்படி செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் விலகிடும். அடுத்து படிகாரம். வேலையில தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எடுத்த காரியம் நடக்க மாட்டுது, வேலையில முன்னேற்றம் இல்ல, நிறைய கண் திருஷ்டியால கஷ்டப்படுறவங்க இந்த படிகாரத்தை கொண்டு சரி செய்யலாம். கையில படிகாரத்தை எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொன்னது போல சுற்றி போட்டு அதை நீங்க கொட்டாங்குச்சி பத்த வச்சு அந்த நெருப்புலையும் போடலாம், இல்ல தண்ணிலையும் போடலாம். தண்ணியில போட்டீங்கன்னா கரைஞ்சிரும். அப்படி கரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் முச்சந்தில ஊத்திட்டு வந்துருங்க. வந்து கை கால் முகம்லாம் கழுவிட்டு தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்துடலாம். இந்த படிகாரம் எப்படி கரையுதோ அதே மாதிரி உங்க கண் திருஷ்டி எல்லாம் கரைஞ்சிரும்.